எஸ்ஐஆர் பற்றி உங்கள் கருத்து என்ன சார்? எஸ்ஐஆர் பற்றி பல்வேறு கருத்துக்கள் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள்
எஸ்ஐஆர் நடக்க போகுது, நடக்குது. ஆனால் அதை வந்து யார் பேரும் விட்டுவிடாமல் பார்க்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. குறிப்பாக அரசியல் கட்சிகளுடைய நிர்வாகிகளோட பொறுப்பு. ஒரு ஒரு இடத்துலையும் அரசாங்க ஊழியர்கள் தான் செல்கிறார்கள். சென்று ஃபார்மை கொடுக்குறாங்க. கொடுக்கும் பொழுது ஒரு ஒரு வீட்லேயும் அந்த எலிஜிபிள் ஓட்டர் யாராக இருந்தாலும் அவங்க ஓட்டை வந்து கண்டிப்பாக பதிவு செய்கிறதுக்கு அவங்க உதவி செய்யணும். அதே போல் இன்எலிஜிபிளாக யாராக இருந்தாங்கன்னா அவங்கள சேர்க்கறதுக்கும் விடக்கூடாது. அதாவது வெளி மாநிலத்திலேருந்து வந்து டெம்பரரியாக இங்கே வேலைக்கு வந்திருந்தாங்கன்னா அவங்கள சேர்க்கறதுக்கு அப்ஜெக்ட் பண்ணணும். அதே மாதிரி இறந்து போயிருந்தாங்கன்னா அவர் பேரில் எடுக்கலாம். ரெண்டு இடத்துல பேரில் இருந்தாங்கன்னா அது இது வெரிஃபிகேஷன் பண்ணி போகணும். இது வந்து ஒரு இன்க்ளூஷனரி ப்ராசஸ். எல்லாரையும் சேர்க்கறதுக்கு ஒரு முயற்சியாக இருக்கணுமே தவிர யாரையுமே நியாயம் இல்லாமல் நீக்குவதற்கு விடக்கூடாது. இந்த லிஸ்ட்டை வச்சு தான் எலெக்ஷன் நடக்க போகுதுன்றது எந்த சந்தேகம் கிடையாது. ஏன்னா பீகாருக்கு முன்னாடி எல்லாம் நீதிமன்றத்துக்கு சென்றாங்க. ஆனால் நீதிமன்றம் இதுக்கு இன்னும் தடை விதிக்கல. இதை வச்சு தான் பண்ணுறாங்க. காலம் கொஞ்சம் டைட்டாக இருக்குது, நான் ஒத்துக்கிறேன். இந்த காலத்தை இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி அவங்க இன்னும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ரெண்டாவது, போகிற கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு ஏற்கனவே டபுள் வேலை இருக்குது. அவங்க ஏற்கனவே ஒரு வேலை செய்கிறாங்க, அதுக்கு மேலே இந்த இதை டபுள் ஷிஃப்டாக பண்ணுறாங்க. அதை அவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து ஏதாவது எக்ஸம்ஷன் கொடுக்கணும், இல்லைன்னா டைம் நிறையா கொடுக்கணும், இல்லை எக்ஸ்ட்ரா பேட்டா கொடுக்கணும். இன்னும் ட்ரைனிங் கொஞ்சம் நல்லா கொடுக்கணும். ட்ரைனிங்கு அவர்களுக்கு வந்து விவரத்தை வந்து கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுத்து இது எப்படி பண்ணணும், ஒருத்தருக்கு ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியாட்டி என்னென்ன பண்ணணும் அப்படின்றது இன்னும் ட்ரைனிங் இன்னும் பெட்டராக இருக்கும். இந்த டைம் லைனுக்குள்ளே இவங்க சொல்கிற அந்த ஒரு மாதத்துக்குள்ளே முடிக்க முடியுமா இல்லையான்னு எனக்கு தெரியல. இன்னும் அந்த டைமை நீட்டணும், இன்னும் நிறையா ட்ரைனிங் கொடுக்கணும். ஆனால் இதை வச்சு தான் அவங்க எலெக்ஷன் நடத்த போகிறாங்கன்றதுல எனக்கு எந்த சந்தேகம் கிடையாது. அப்படி தான் உச்ச நீதிமன்றம் சொன்னாங்க. இதை தடை செஞ்சு தான் எதுவும் ஒன்றும் முன்னாடி ஆதரவு இல்லை. அதனால் கட்சிக்காரங்களும் இப்போ பழக ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி கொஞ்சம் சிரமப்பட்டாங்க, இப்போ பழக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் போகிற இடத்துல யாருக்கும் விட்டு விடாமல் பார்த்துக்கணும். சில கட்சிகள் நன்றாகவே பண்ணுறாங்க, சில சிறிய கட்சிகள் உதவி பண்ணுறாங்க. காங்கிரஸ் கட்சி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்துலையும் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் ஆளை போட்டு கூட போய் எல்லா பேரையும் செல்வோம்.
பெரும்பாலான அரசியல் கட்சிகள் வந்து உச்சநீதிமன்ற.